அன்பு உறவுகளே வணக்கம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. கதவை திறங்க, நீங்கள் நினச்சதெல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. என்னது, கதவை திறந்தா மேனிஃபெஸ்ட் பண்ணலாமா? கதவுக்கும் மேனிஃபெஸ்டேஷனுக்கும் என்ன சம்பந்தம்? கதவுக்கும் என் கனவுக்கும் என்ன சம்பந்தம்? கதவை திறந்தா என் கோலை எப்படி நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது? இது உண்மையா? நிஜந்தானா? இது நடக்குமா? நான் ஒரு வாட்டி செஞ்சு பார்க்கலாமா? இல்லை இதுவும் 10ஓட 1 11வதா ஒரு டெக்னிக்காக போயிடுமா? சரி, ஓகே, ட்ரை வேணால் பண்ணி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் கேட்கலாம், இல்லாட்டி நம்ம விட்டுறலாம். இப்படி 1008 எண்ணங்கள் நம்ம மனசில் நேரம் அப்படியே உருவாகி ஓடிக்கிட்டு இருக்கோம். கரெக்டு தானே? ஓகே, இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகியிருக்கிறாங்க. அவங்களோட கோலை மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய கனவை நிஜமாக்கி இருக்கிறாங்க. இந்த வெற்றி நிகழ்வுகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த மெத்தடை நான் உங்களோட இன்னும் கொஞ்சம் எளிமையான விதத்தில் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் இதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த மெத்தடை நான் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்குறேன், எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து இதை அனுபவித்து பார்க்குறேன், இதை ஃபீல் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை உடனே அப்படியே பாஸில் போட்டுட்டு ஒரு அமைதியான சூழ்நிலையில் உங்களை யாரும் ஒரு 10-15 நிமிடத்திற்கு தொந்தரவு பண்ணாத ஒரு சூழ்நிலையில் போய் உட்காந்துக்கங்க. இந்த மெடிடேஷனை நான் படுத்துக்கிட்டு பண்ணலாமா, இந்த மேனிஃபெஸ்டேஷனை நான் படுத்துக்கிட்டு பண்ணலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தாராளமாக இந்த மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடை நீங்கள் படுத்துக்கிட்டு பண்ணலாம். ஆனால் ஒன்று, பாதிக்கு மேலே தூங்கிடக்கூடாது. அப்படின்னா மட்டும் நீங்கள் படுத்துக்கிட்டு பண்ணலாம். இல்லைன்னா ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷனில், கம்ஃபர்டபுளான ஒரு இடத்துல, தொந்தரவு செய்யாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருந்துக்குங்க. நீங்கள் வந்து சேரில் உட்காந்துக்கலாம், சோஃபாவில் உட்காந்துக்கலாம், பாய் விரித்து உட்காந்துக்கலாம், ஒரு விரிப்பு விரித்து உட்காந்துக்கலாம், மெத்தையில் உட்காந்துக்கலாம், கட்டிலில் உட்காந்துக்கலாம். எங்கேனாலும் நீங்கள் வந்து உங்களுடைய ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷனில் உட்காருங்க. நம்மளுடைய மனசில் உள்ள உணர்வுகளை கவனிங்களேன். இதை செஞ்சு பார்க்கலாம், இதை செஞ்சால் நம்மளுக்கு நடந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அந்த நம்பிக்கையோடு இந்த மெத்தடை நம்ம செய்ய ஆரம்பிப்போம். அப்படியே எல்லாரும் கண்ணை மூடி உட்காருங்க. உங்களுடைய கம்ஃபர்டபுளான பொசிஷனில் கண்ணை மூடி அந்த மனசில் ஓடுற எண்ணங்களை அப்படியே அப்சர்வ் பண்ணுங்களேன். எந்த உணர்வுகள் உங்கள் மனசில் அதிகமாக இருக்குன்னு பாருங்க. ஓகே, இப்போ நம்மளை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட மனசை ஒரு ஆழ்நிலைக்கு கொண்டுட்டு போகலாம்.
நீங்கள் எல்லாரும் மூச்சை உள்ளார இழுத்து கொஞ்ச நேரம் அந்த மூச்சை ஹோல்டு பண்ணி அதுக்கப்புறம் அந்த மூச்சை வெளியில் விடணும். மூச்சை உள்ளார இழுக்கிறப்ப மூக்கால் மூச்சை இழுங்க, வெளியில் விடுறப்ப வாயால் வெளியிடுங்க. மூச்சை நல்லா உள்ளார இழுங்க, அப்படியே கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்ணுங்க. திரும்பி மூச்சை வெளியில் விடுங்க. இப்போ மூச்சை உள்ளார இழுங்க, அப்படியே ஹோல்டு பண்ணுங்க. அப்படியே மூச்சை வெளியில் விடுங்க. மூச்சை உள்ளார இழுங்க, கொஞ்ச நேரம் அதை அப்படியே ஹோல்டு பண்ணுங்க. அப்படியே மூச்சை வெளியில் விடுங்க. இப்போ நம்மளுடைய மனசு அதனுடைய தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்த்து ஆழ்நிலையில் அது இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் அப்படியே கண்களை மூடி இருக்கிற இந்த நிலையில் உங்களுடைய ரெண்டு புருவ மத்திக்கு இடையில இருந்து ஒரு வெளிச்சம் அப்படியே வெளியில் வர மாதிரி கற்பனை பண்ணுங்க, விஷுவலைஸ் பண்ணுங்க. அதை உங்களுடைய ரெண்டு புருவ மத்திக்கு இடையில அந்த பொட்டு வைக்கிற இடத்துல இருந்து, அந்த நெத்தி பொட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல இருந்து ஒரு ஒளி கதிர், அது எந்த கலர்லனாலும் இருக்கலாம், வெள்ளை கலரில் இருக்கலாம், கோல்டன் கலரில் இருக்கலாம், எந்த கலர்லனாலும் இருக்கலாம். அந்த ஒளி கதிர் அப்படியே உங்கள் நெத்தியிலேருந்து வெளியில் வர மாதிரி விஷுவலைஸ் பண்ணுங்க. அப்போ அந்த ஒளி கதிர்கள் நேராக வந்து அந்த நீங்கள் இருக்கிற ரூமில் ஒரு இடத்துல படுது. அந்த இடத்துல ஒரு கதவு இருக்குது. அந்த கதவு மேலே அந்த ஒளி கதிர்கள் படுது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படியே எந்திரிச்சு போய் அந்த கதவை திறக்கலான்னு நினைக்கிறீங்க. இந்த வெளிச்சம் படுற இந்த கதவை நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம், நம்ம கண்ணுக்கு இப்போதைக்கு இந்த கதவு தானே தெரியுது அப்படின்னு யோசிக்கிறீங்க. என்றைக்குமே நீங்கள் ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தீங்கன்னா புரியும். நம்ம கதவை திறக்கிறோன்னா எதுக்கு திறப்போம்? அந்த கதவை திறந்தோம்னா நம்ம இப்போ இருக்கிற இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம போக போகிறோம். இந்த கதவை திறந்து காலை எடுத்து வெளியில் வச்சு நம்ம இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம். இப்போ வீட்டிலேருந்து நம்ம வெளியில் கிளம்புறோம், எதுக்காக வேணாலும் இருக்கட்டும், ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, கடைக்கு, ஆஃபீஸுக்கு, எந்த விஷயத்துக்காகவும் நம்ம வந்து கதவை திறந்துட்டு போகிறோம் அப்படின்னா கதவை திறந்தா தானே போக முடியும். அப்போ நம்ம போகணும்னு நினைக்கிற அந்த இடத்துக்கு போகணும்னா நம்ம இருக்கிற இடத்துல இருந்து நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். கதவை திறக்கணும். அதுக்கப்புறம் நம்ம நம்மளுடைய ஸ்டெப்பை எடுத்து வச்சு வெளியில் போகணும். இதுதானே ப்ராக்டிக்கலாக நடக்கிறது. அதே தான் இங்கே நடக்க போகுது. ஓகேவா? உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற அந்த கதவை நீங்கள் திறக்க போகிறீங்க. இப்போ நீங்கள் ஒரு ரூமில் இருக்கிறீங்க இல்லையா, அது வந்து என்னன்னா இப்போ நம்ம இருக்கிற இந்த சூழ்நிலை, நம்ம வாழ்க்கையில் இது வேணும், அது வேணும், இது நடக்கணும், அது நடக்கணும், நமது கனவுகள் எல்லாமே நிஜமாகணும். நம்ம ஒரு வாழ்க்கைக்காக விருப்பப்படுறோம்ல, ஒரு வாழ்க்கைக்காக ஏங்குறோம்ல, ஒரு வாழ்க்கைக்காக ஆசைப்படுறோம்ல, அந்த வாழ்க்கையை எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கத்தோட பல முயற்சிகளை செய்கிறோம் இல்லையா, அந்த வாழ்க்கை தான் இப்போ நம்ம இந்த ரூமுக்குள்ளார இருக்கிற கண்டிஷன். இப்போ இதை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறப்ப, இதை சாதிச்சிடணும், இதை எப்படினாலும் நம்மளுக்கு கைக்கூடி வந்துடணும் அப்படிங்கிற ஒரு உணர்வோட நம்ம வந்து பல முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா, பல நினைவுகளை சுமந்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா, அதுதான் இந்த ரூமுக்குள்ளார இருக்கிற சூழ்நிலை. இப்போ நீங்கள் உங்களுடைய விஷுவலைசேஷனில் அந்த கதவை அப்படியே திறங்க. திறந்தா அப்படியே கதவுக்கு அந்த பக்கம் ஃபுல்லாக அவ்வளோ பிரைட்டாக வெளிச்சமாக இருக்குது, அவ்வளோ பிரைட்டாக வெளிச்சமாக இருக்குது. அந்த வெளிச்சத்தை பார்த்த உடனே உங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, செம்ம சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படியே உங்களுடைய காலை எடுத்து கதவுக்கு வெளியில் அந்த வெளிச்சம் நிறைஞ்சு இருக்கிற அந்த பகுதியில் உங்கள் காலை வைக்கிறீங்க. அந்த காலை வச்ச உடனே அந்த வெளிச்சத்தில் நீங்கள் காலை வச்ச உடனே உங்கள் உடம்புலாம் அப்படியே ஜிவ்வுன்னு ஏறுது. அந்த ஒரு உணர்வு பெருக்கு உங்கள் உடம்பு ஃபுல்லாக நிறையுது. ஒரு சந்தோஷ உணர்வு பெருக்கு உங்கள் உடம்பு ஃபுல்லாக நிறையுது. நீங்கள் நினச்சதை சாதிச்சிட்டீங்க. நம்ம நினச்ச வாழ்க்கை எனக்கு கிடைச்சிருச்சு. இவ்வளோ நாள் நான் எவ்வளோ முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருந்தேனோ அந்த காரியம் எனக்கு கை கூடிருச்சு அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்குள்ளார ஏற்படுது. அதை அப்படியே விஷுவலைசேஷன் பண்ணி அதை அனுபவிச்சு பாருங்களேன். உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனில் உங்கள் கற்பனை மட்டும்தான் நிஜம். கற்பனைக்கு கை இருக்கா, கால் இருக்கா, நடக்குமா நடக்காதா கிடையாது. மேனிஃபெஸ்டேஷனில் கற்பனை மட்டும்தான் நிஜம். உங்களுடைய ட்ரீம் மட்டும்தான் ரியாலிட்டி. ஸோ நீங்கள் அந்த வெளிச்சம் நிறைந்த பகுதியில் கால் எடுத்து வைக்கிறப்ப நினச்சிக்கோங்க, நீங்கள் ஒரு வேலைக்காக கோல் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஆசைப்பட்ட கம்பெனியில் ஆசைப்பட்ட பொசிஷனில் நீங்கள் இருக்கிற மாதிரி, உங்கள் கழுத்தில் ஐடி கார்டு தொங்குது, நீங்கள் எடுத்து பஞ்ச் பண்ணுறீங்க, அங்கே போகிறீங்க, ஹெச்ஆர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, உங்கள் டீம்மேட்ஸை கூப்பிட்டு நியூ கம்மர்னு சொல்லி அந்த டீமில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. உங்களுடைய டேபிள் சேரை உங்களுடைய ரெஸ்பான்சிபிள் பர்சன் கூட்டிகிட்டு போய் காட்டுறாங்க. உங்களுடைய உங்கள் டீம்மேட்டோட கை கொடுத்து நீங்கள் வந்து அறிமுகமாகறீங்க. எல்லாரும் உங்களை அவ்வளோ ஹாப்பியாக welcome பண்ணுறாங்க. You are so happy. இத்தோடு நின்றுடாதீங்க. என்றைக்குமே இது கோல் மேனிஃபெஸ்டன் ஆயிடுச்சுன்னு நின்றாதீங்க. இதுக்கு அடுத்து ஒரு படி கடந்து வாங்க. அந்த வேலையில் இருக்கிறப்ப நீங்கள் நல்லா ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி, உங்கள் ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி, அல்லது உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து நல்லபடியாக முடிச்சு கொடுக்குற மாதிரி, உங்கள் டீம்மேட்ஸ் எல்லாம் உங்களோட ஹாப்பியாக இருக்கிற மாதிரி, உங்களுடைய மேல அதிகாரி உங்களை பாராட்டுற மாதிரி, உங்களுக்கு அப்ரிஷியேஷன் கொடுக்குற மாதிரி, நீங்கள் ரொட்டீனாக அந்த கம்பெனிக்கு வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி, அந்த வேலையில் உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி, உங்கள் சிஸ்டத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி, அல்லது நீங்கள் வந்து எந்த மாதிரியான வேலைக்கு நீங்கள் கோல் மேனிஃபெஸ்டேஷன் வச்சுருக்கீங்களோ அந்த வேலையில் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி, உட்காந்துருக்கிற மாதிரி, ஈவன் நீங்கள் என்ன கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போகிறீங்க, என்ன கலர் பை எடுத்துகிட்டு போகிறீங்க, என்ன கலர் நீங்கள் வந்து பேக் எடுத்துக்கிட்டு போகிறீங்கிற வரைக்கும் நீங்கள் வந்து அதை விஷுவலைஸ் பண்ணுங்கள். ஸோ அந்த கற்பனையில் கொஞ்சம் நேரம் வாழ்ந்துருங்க. எனக்கு கல்யாணம் பண்ணணுங்கிறது என்னோடய மேனிஃபெஸ்டேஷன். எனக்கு மனசுக்கு பிடிச்ச ஒருத்தவங்க எனக்கு கணவனாக வரணும், இதுக்காக தான் நான் கடவுள்கிட்டையும் பிரபஞ்சத்துக்கிட்டையும் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கல்யாணம் ஆகி அந்த கல்யாணம் மணமேடையில் அட்சதை போடுற மாதிரி, ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி, தாலி கட்டுற மாதிரி, இந்த கனவுகளோட இந்த கனவுகளெல்லாம் நிறைவேற மாதிரி ஒரு காட்சிகள் இருந்தாலும் அதை தாண்டி ஒரு படி மேலே போய் புகுந்த வீட்டில் நீங்கள் இருக்கிற மாதிரி, நீங்கள் அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு அந்த புது வீட்டில் நீங்கள் வந்து என்னென்ன வேலைகள் செய்கிற மாதிரி, நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் வெளியில் போகிற மாதிரி, அது எங்கேனாலும் நீங்கள் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போகிற மாதிரி, பீச்சுக்கு போகிற மாதிரி, கடைக்கு போகிற மாதிரி, எங்கே எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி, அந்த வீட்டில் உள்ளவங்களோடையெல்லாம் சேர்ந்து பேசி சிரிக்கிற மாதிரி, எல்லாரும் உட்காந்து ஒன்றா சாப்பிட்ற மாதிரி, உங்களுடைய அந்த திருமண வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போங்க. இந்த உணர்வு எப்படி இருக்குன்னு அனுபவிங்க. இந்த உணர்வை அனுபவிக்கிற இந்த நிமிஷத்தில் அப்படியே இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த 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 பிரபஞ்சத்தினுடைய பேராற்றலுக்கும் கடவுளுடைய தெய்வீக சக்திக்கும் நீங்கள் நன்றி சொல்லுங்கள். உங்கள் கோல் எல்லாமே மேனிஃபெஸ்ட் ஆனதுக்காக நன்றி சொல்லுங்கள். உங்களுடைய கனவுகள் எல்லாம் நிஜமானதுக்காக நன்றிகள் சொல்லுங்கள். நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுக்காக நன்றி சொல்லுங்கள். அந்த உணர்வை அனுபவிங்க. உங்களுக்கு முன்னாடி இருக்கிற இந்த பிரபஞ்சத்தினுடைய பேராற்றலுக்கு ஒரே ஒரு லாங்குவேஜ் தாங்க தெரியும். உணர்வுங்கிற ஒரு லாங்குவேஜ் மட்டும்தாங்க தெரியும். இந்த உணர்வை, இந்த உங்களுடைய உணர்வை அந்த பிரபஞ்சத்துக்கு அனுப்புங்க. அப்போ தான் பிரபஞ்சம் என்ன பண்ணுவாங்க, இந்த குழந்தைக்கு இந்த உணர்வு ரொம்ப பிடிச்சிருக்கு போலேன்னு சொல்லி அந்த உணர்வு ரிலேட்டடாக உள்ள நிகழ்வுகளை நம்மளோட வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக அனுப்புவாங்க.
நன்றி சொல்லுங்க. அந்த சந்தோஷத்தை அனுபவிங்க. எவ்வளோ நாள் கனவு இன்னைக்கு நனவாயிடுச்சு. சந்தோஷமாக உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி பாருங்க. நன்றி சொல்லுங்க. அந்த சந்தோஷங்கிற ஒரு உணர்வு, அந்த நிம்மதிங்கிற ஒரு உணர்வு, அந்த அமைதிங்கிற ஒரு உணர்வு, அந்த உற்சாகங்கிற ஒரு உணர்வு, அது உங்கள் உடம்பு ஃபுல்லாக நிறையுது. கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. பிரபஞ்சத்தினுடைய பேராற்றலுக்கு நன்றி சொல்லுங்க. ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கு இது முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக இந்த உணர்வுகளோடு நிறைந்த இந்த மேனிஃபெஸ்டேஷன் கண்டிப்பாக உங்களுடைய கனவுகளை நிஜமாக்கி கொடுக்கும். ஏன்னா இது நிஜமாயிடுச்சு. அப்படி தான் நம்ம இவ்வளோ நேரம் விஷுவலைஸ் பண்ணணும். இந்த கற்பனை, இந்த விஷுவலைசேஷன் அதுதாங்க ரியாலிட்டி. இனிமேலும் உங்களுடைய உடம்புல, உங்களுடைய மூளையில், உங்களுடைய மனசில் இந்த நம்பிக்கையான ஒரு உணர்வு, இந்த சந்தோஷமான ஒரு உணர்வு எனக்கு கிடைச்சிருச்சு, I am living that life அப்படிங்கிற ஒரு உணர்வு மட்டும்தான் அதில் நிறைஞ்சிருக்கணும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் அவேர்னஸோட ஒவ்வொரு நாளும் நீங்கள் இருக்கிறப்ப, இப்போ சப்போஸ் இந்த மெடிடேஷனை முடிச்சுட்டு எந்திரிக்கிறப்ப கூட, இந்த மேனிஃபெஸ்டேஷனை முடிச்சுட்டு நீங்கள் எந்திரிக்கிறப்ப கூட, கதவை திறக்கிறப்ப நீங்கள் அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய எப்படி நம்ம அந்த ஆஃபீஸ்க்கோ, அந்த மேரேஜ் ஆன புது வீட்டுக்கோ, அல்லது நம்ம கனவு இல்லத்தில் காலடி எடுத்து வச்சு போகிற மாதிரியோ அந்த மாதிரி நினைங்க. ஒரு ரூம்லேருந்து இன்னொரு ரூமுக்கு போகிறீங்களா, ஹால்லேருந்து பெட்ரூமுக்கு போகிறீங்களா, அந்த கதவை திறக்கிறப்ப நம்ம அந்த நம்மளுடைய ஆசைப்பட்ட அந்த மேனிஃபெஸ்டேஷன் ஆன அந்த வாழ்க்கையில் இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு கதவை ஓப்பன் பண்ணி போங்க. கதவை ஓப்பன் பண்ணி வெளியில் போகிறீங்களா, அந்த உணர்வு உங்களுக்கு இருக்கட்டும். Okay, I am entering into a new life. இந்த லைஃப் நான் ஆசைப்பட்ட லைஃப், நான் விருப்பப்பட்ட லைஃப் இன்றைக்கி கைக்கூடி வந்திருக்கு, இதில் நான் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த மாதிரி ஒரு எண்ணங்களோட ஒவ்வொரு முறையும் கதவை திறக்கிறப்ப நீங்கள் இந்த நினைவுகளை கொண்டு வந்து அந்த ஒவ்வொரு செகண்டும் அந்த உணர்வுகளோட வாழ்ந்து பாருங்கள். கண்டிப்பாக எனக்கு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுவீங்க. நன்றி. பிரேம பக்தி தியானத்தை கற்றுத்தந்த எனது ஆன்ம வழிகாட்டி கிருத்திகா பிரபாகரன் மேமுக்கும், குவாண்டம் ஃபிசிக்ஸ் தொடர்பான பல வகையான தியானங்களை கற்றுத்தந்த எனது மானசீக குரு டாக்டர் ஜோ டிஸ்பென்சாவுக்கும் என் ஆத்மார்த்தமான நன்றிகள். உங்கள் ஒவ்வொருத்தருடைய ஏக்கங்களும் எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற நான் என் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.